Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான hairmask பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை ஒரு டைம் நீங்கள் உங்கள் தலைக்கு போட்டு பாருங்கள். செம சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். முடி கொட்டுது அப்படின்னா அப்படியே ஸ்டாப் ஆகும், நல்ல ஒரு வளர்ச்சி அடையும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இப்போ இந்த ஹேர் மாஸ்க் வந்து நம்ம எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாமா? ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து நல்ல கொழுந்து முருங்கைக்கீரையாக எடுத்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையில் வந்து அதிகமான அயன் சத்து இருக்குது. இது வந்து முடிக்கு வந்து இரும்பு சத்து தான் முடிக்கு வந்து அதிக வளர்ச்சியை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் இதை நம்ம வந்து இந்த மாஸ்க்கை வாரத்துக்கு ஒரு முறை நம்ம தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 hour அப்படியே விட்டுருங்க. இது வந்து நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம போட்டு விடலாம். இதில் எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே கிடையாது. இன்னொன்று, சளி பிடிக்குமா அப்படின்னா சளியும் பிடிக்காது. இந்த வெயில் காலத்துக்கு நல்லா குளுகுளுன்னு இருக்கும். நீங்கள் இதை அரைச்சி நீங்கள் போட்டு பார்த்துட்டு உங்களுடைய ஒப்பீனியன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது எல்லாருமே போடலாம். இந்த ஹேர் மாஸ்க்கு வாரத்துக்கு ஒரு டைம் போட்டுகிட்டே வாங்க. இப்போ நான் ஒரு கொத்து நல்லா அதாவது கொழுந்தாக இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டேன். ஒரு கொத்து இல்லை, ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு அதை நல்லா உருவி அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயம் வந்து நம்ம முடி வளர்ச்சியை வந்து அதிக வளர்ச்சியை தூண்டும். இன்னொன்று, முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும், வேர்க்கால்களை வந்து உறுதிப்படுத்தும். அந்த அதாவது ரெண்டாக விரியும் இல்லையா அந்த ஹேர் எண்டில், அதெல்லாம் வந்து தடுக்கும். அது போக ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் உங்களுடைய முடிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஷைனிங்காக கொடுக்கும். இன்னொன்று, ஒரு லோஷன் மாதிரி ஒரு எஃபெக்டை வந்து அந்த தயிர் கொடுக்கும். அதனால் இவ்வளோ இது சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அது கூட ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இந்த வாழைப்பழத்தில் அவ்வளோ ஒரு நியூட்ரிஷன் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து இருக்குது. இது ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு வாழைப்பழத்தாறு வாங்குவோம், ஆனால் சாப்பிட்ருவோம். 2-3 பார்த்திங்கன்னா ரொம்ப பழுத்து ஒரு மாதிரி ஆகிடும். அதெல்லாம் தூக்கி கீழே போடாமல் இது மாதிரி நீங்கள் ஹேருக்கு வந்து மாஸ்க்காக போட்டுக்கோங்க. சும்மா நம்ம அரைச்சிட்டே அப்படியே நம்ம மாஸ்க்காக போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு எஃபெக்ட் கொடுக்கும் இந்த ஹேர் வளர்ச்சிக்கு. இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு இதை அப்படியே நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வகுடெடுத்து நல்லா அந்த முடியோட அந்த வேர்க்கால்களில் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு 1 hour நல்லா ஊற வச்சுருங்க. இதில் நீங்கள் தண்ணி கொஞ்சமாக சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கலாம். ஏன்னா வெந்தயம் ஊற வச்ச தண்ணியோடு தான் நம்ம வந்து அரைச்சிருக்கோம். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு கொஞ்சம் வந்து எல்லா பக்கமும் நல்லா தேய்க்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா ஒரு துளி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். இதை வந்து அப்படியே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் ஷாம்பு போட்டு குளிச்சிக்கலாம். இல்லை ஷாம்பு போடாமலும் அப்படியே நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இது தலையிலலாம் ஒட்டாது. தலை குளித்த உடனே வந்து, ஏன்னா இது நைஸாக இருக்கிறதுனால சீயக்காய் மாதிரி தான் அது உடனே வந்து ரிமூவ் ஆகிடும். அதனால் இதை போட்டு நீங்கள் குளிச்சு பாருங்கள், செம்ம சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ கொத்து கொத்தாலாம் முடி கொட்டுது இல்லையா? இப்போ பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக முடியாக சில பேருக்கெல்லாம் கொட்டும். அப்படி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மாஸ்க்கை வாரத்துக்கு ஒரு டைம் போடுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக போட்டு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே இந்த ஹேர் மாஸ்க்கை ஷேர் பண்ணி விடுங்க. வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? நம்மளுடைய முடியெல்லாம் ரொம்ப ட்ரை ஆகும், ரொம்ப ஹீட்டாக இருக்கும் தலை. அதிகமாக தலை வந்து ஹீட் ஆச்சு அப்படின்னாவே முடி வந்து நிறைய கொட்ட ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாஸ்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை போட்டு குளிச்சுட்டே வாங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.